எரேமியா இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், நீதிமானை சோதித்து அறிந்து உள்ளந்திரியங்களையும் இருதயத்தை பார்க்கிற சேனைகளின் கர்த்தாவே, நீர் அவர்களுக்கு நீதியை சரி கட்டுகிறதை காண்பேனாக, என் காரியத்தை உம்மிடத்தில் சாட்டிவிட்டேன்.
உள்ளந்திரியங்களையும் இருதயத்தையும் பார்க்கிற
சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட, என் காரியத்தை உங்கள்கிட்ட சாட்டிட்டேன், நீங்க நீதி சரி கட்டுங்கப்பா. என் எஜமான் என்னை பாடாப்படுத்துறான், நான் தப்பே பண்ணல, நான் உங்களுக்கு பயந்து வாழ்றேன், என் சார்பில் நீதி இருக்கு, ஆனா என் எஜமானோ எப்ப பார்த்தாலும் என்னோட வழக்காடி கொண்டே இருக்கிற ஆண்டவரே, என் காரியத்தை உங்க மேல நான் சாட்டிட்டேன் ஆண்டவரே. அது மாதிரிலாம் சொல்லி இருக்கிறீங்களா? உங்க குடும்பத்தின் காரியத்தை ஆண்டவர்கிட்ட சாட்டி விடுங்க. உங்க பிரச்சனை, உங்க வேலை ஸ்தலத்தில் உள்ள பிரச்சனை, சமுதாயத்தில் உள்ள பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட சாட்டி விடுங்க. அவர் பயங்கரமான பராக்கிரமசாலி, அவர் நமக்காக வழக்காடுகிற தேவன். ஆமா, நமக்காக வழக்காடுகிற தேவனிடத்துல உங்க காரியத்தை சாட்டி விடுங்கள். எரேமியா சாட்டிட்டாரு. தாவீதுக்கெல்லாம் தெரிந்திருந்தது ஆண்டவர் எனக்காக வழக்காடுகிறவர். சொல்லி இருக்கிறீங்களா? யாரோ ஒருவர் நமக்கு விரோதமா எழும்பிட்டே இருக்காங்களா? எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே, எனக்காக நீங்க வழக்காடுங்க. தாவீது சொன்ன மாதிரி சொல்லி இருக்கிறீங்களா? எனக்கு பலன் இல்லை, அந்த மனிதனை ஃபேஸ் பண்ண எனக்கு பலன் இல்லை, எனக்கு தைரியம் இல்லை, ஆனா எனக்காக நீங்க அந்த மனிதன்கிட்ட நீங்க வழக்காடுங்க ஆண்டவரே, யுத்தம் பண்ணுங்க ஆண்டவரே. ஆமென். அவர் நமக்காக வழக்காடுகிற தேவனாய் இருக்கிறார். நமக்காக அவர் யுத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ராகேல் சொல்றா, ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல ராகேல் சொல்றா, தேவன் என் வழக்கை தீர்த்து என் சத்தத்தை கேட்டு எனக்கு ஒரு குமாரனை கொடுத்தார். உங்களுக்கு என்ன வழக்கு? வேலை இல்லை, குழந்தை இல்லை, திருமணம் ஆகல, வருமானம் இல்லை. சொல்றா பாத்தீங்களா, நான் ஆண்டவர்கிட்ட கொண்டு போனேன் என் வழக்க, நான் ஆண்டவர்கிட்ட கொண்டு போனேன், தேவன் என் வழக்கை தீர்த்து என் சத்தத்தை கேட்டு எனக்கு ஒரு குமாரனை கொடுத்தார்.
ஆமென். அப்ப ராகேலுடைய வழக்கை தீர்த்து அவளுடைய சத்தத்தை கேட்டு அவளுக்கு ஒரு குமாரனை ஆண்டவரால கொடுக்க முடியும்னா அந்த தேவனை தானே நம்மளும் ஆராதிக்கிறோம். அப்ப உங்க வழக்கை அவர்கிட்ட கொண்டு போங்க. ராகேலின் வழக்கை தீர்த்தீரே, என் வழக்கை தீரும். என்னோட வாழ்நாள் முழுதும் போராட முடியல. வியாதியே நமக்கு வழக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு பெரிய போராட்டமாக இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட போய் சாட்டி விடுங்க. என்னால முடியல ஆண்டவரே, சாட்டி விடுங்க. நீங்க எனக்காக வழக்காடுங்க, சொல்லுங்க, எனக்காக யுத்தம் பண்ணுங்க. ராகேலுடைய வழக்கை தீர்த்தீரே, என் வழக்கை தீரும். ராகேலின் சத்தத்தை கேட்டீரே, என் சத்தத்தை கேளும். தாவீதுக்காக ஆண்டவர் வழக்காடினார், பார்க்க போறோம். அந்த தேவன் உங்களுக்காகவும் வழக்காடுகிற தேவன். உங்க குடும்பத்துக்காக வழக்காடுவாரு, உங்க பிள்ளைக்காக வழக்காடுவாரு, சபைக்காக வழக்காடுவாரு, ஊழியத்துக்காக வழக்காடுவாரு.